இங்கே பாருங்க, மரையணியில் எப்படி போகுதுண்டு. நான் எதிர்பார்க்கல எப்படி இருக்க மாட்டேன். அதோட உளுத்தமாக போட்டല്ലോ, நல்ல சுவையாகவும் இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது.
உங்களோட முதல் முதல் அனுபவமா இருக்குமென்னு நினைக்கிறேன் இது.
ம் பிள்ளைலாம் நல்லா விரும்பி சாப்பிடணும்.
ம்
சின்ன பிள்ளைகள் மட்டுமே பெரிய ஆக்களும் தான்.
ஸ்கூல் கொண்டு போறதுக்கெல்லாம் சுகமா வைக்க ஒரு குட்டி டிப்பனுக்கா போட்டு விட்டா
அதை விட குட்டி டிப்பன் இல்லை, ஒரு அஞ்சாறு உண்டே மேல் பக்கம் இருக்க போட்டு விட்டா போக போக சாப்பிட்டு கொண்டு போகலாம்.
அதுவும் சரிதான்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி தானே.
ஓ,
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்?
ஆலங்காய் புட்டு.
இதுவரைக்கும் நான் ஒரு காலம் கேள்விப்படவும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. இன்றைக்கு அக்கா தான் செய்து தர போகிறா. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் இந்த ஆலங்காய் புட்டு. இந்த ஆலங்காய் புட்டு செய்கிற எப்படின்னு வாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம்.
நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிற சமையல் காணொளி வந்து ஆலங்காய் புட்டு எப்படி செய்கிறன்றது தான். அதுக்கு நாங்கள் இதால் ஒரு சுண்டு உளுத்தம்மா எடுத்து வச்சுக்கிறோம். உளுத்தம்மா நல்ல வாசமாக இருக்குது. அதோட ஒரு சுண்டு வறுத்த அரிசிமா ஒரு சுண்டு போட்டுட்டோம். அதோட அரை சுண்டு ஒரு சுண்டு உளுத்தம்மா எடுத்தா ஒன்றரை சுண்டு அரிசிமா எடுக்கணும். இதையும் போட்டுக்கொள்ளுவோம். இதோட கொஞ்சம் உப்பு தண்ணி சேர்ப்போம். ஏன்னா சீனி போடுறபடியாக கணக்க விட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் சுவைக்காக. அப்படியே ரெண்டையும் கலந்து விடுவோம். இதோட நாங்கள் தேவையான அளவு சீனி சீனியை நல்லா கலந்து விடுவோம். இனி பார்த்தீங்கன்னா திரும்பி வச்சுக்கிற தேங்காய் பூவை சேர்ப்பேன். இப்படியே நல்ல வடிவாக குழைப்போம். இதுக்கு நாங்கள் பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். இப்படியே குழைச்சி எடுப்போம். நல்ல வாசம் வருது இல்லை உளுத்தம்மா?
ம் அதோட உளுத்தமாக வந்து உடம்புக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியம்.
ம் நல்ல சத்து.
புறம் என்ன ஒரு சின்ன உருண்டையை உருட்டி தரலாம் தானே சாப்பிட்றது. உளுத்தமாக குழச்சி வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் அவிச்ச அப்புறம் தான் சாப்பிட்றோம். இப்போ சாப்பிட்டா உங்களுக்கு சுவை தெரிஞ்சிடும். இப்போ நல்ல பதத்துக்கு குழைச்சி எடுத்துட்டோம். இஞ்சி இனி இதை சின்ன சின்ன உருண்டை பிடிச்சி எடுக்கணும்.
ஏ இப்படி இப்படி
ஒரு சின்ன சின்ன ரெண்டு பெருசு பெருசாக உருட்டுறீங்க.
ஆலங்காய் புட்டு. ஆலங்காய் ஆயிலும் சின்ன இல்லை தானே. பின்னர டைமில் பிள்ளையண்டியோட ஒரு அஞ்சு உருண்டை சாப்பிட்டா காணும்.
அப்போ இவ்வளோ தேவை உருண்டையை பிடிச்சி எடுப்போம்.
ம்
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ கச்சானெல்லாம் சாரி விட்டுருக்கு. அதோட வந்து இப்போ கச்சான்லாம் பூக்க வலிக்கிட்டு. இதான் வந்து கச்சான் பூ பாருங்க அப்படி இருக்கு மஞ்சள் பூ. இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு பூரா கச்சான் பூக்க வலிக்கிட்டுரும். அதுக்கப்புறம் தான் அள்ளி இறங்கி கச்சான் புழும். எல்லா கச்சான் மரத்துலேயும் பூ இருக்குது. பிடிச்சி முடிகிற கட்டம் வந்துட்டு என்ன உருண்டை
ம்
பைத்தான் பலகாரத்துக்கு வந்து இப்படி தான் உருண்டை பிடிக்கிறது. இதே அளவு தான். முதல் ஞாபகம் வந்து எனக்கு அதுக்கிடையில மறந்து போனேன். இப்போ தான் ஞாபகம் வந்தது.
சரி, எங்களை அடுப்பு எரிச்சா சரி தம்பி. இப்போ உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டான் ஆலங்காய் புட்டு. இனி அவிச்சா சரி இதை.
இப்போ அவிப்போம்.
ம் எப்படி அம்மா நீத்து பொட்டி இழைச்சி தந்துருக்குறாங்களுக்கு கண்டு.
ம்
இப்போ நாங்கள் நீத்து பொட்டிக்க வைப்போம்.
ஆக்காட்டி முட்டை மாதிரி இருக்குது. இதே கலர்லாம் இருக்கும் ஆக்காட்டி முட்டை.
ஆசையாக இருக்கு என்ன பார்க்க.
ம்
இப்போ எல்லாம் வச்சுட்டேன்.
அங்கே அடுப்பும் எரியுது.
இங்கே தண்ணி கொதிச்சிட்டுது நல்லா. நாங்கள் வைப்போம்.
என்ன சம்பவம் சொல்லுங்க பாப்போம்.
ம்
சாது ஆட்டுப்பட்டாலும் ஒரு உருண்டா விழுந்து அங்கால வேக்காலுக்குள்ளே போயிடும். அங்கால பள்ளம்.
அதில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமே.
ம்
எங்களுக்கு தான் நட்டம். அப்போ அப்படியே மூடி விடுவோம். மூடி போட்டு அடுப்பை நல்லா எரிச்சா சரி.
அடுப்பு நல்லா தான் எரியுது. இங்கே பாருங்க மரையணியில் எப்படி போகுதுண்டு.
அப்படி இருந்த வேப்பம்பழம் சாப்பிடுன்னு பாருங்க. இந்தியாவில் வந்து இப்போ ஹஜ்ஜான் பிடுங்கி போட்டிருக்கிறோம் பாருங்க, எப்படி இருக்கணும் ஹஜ்ஜான். ஓரளவு விழுந்துருக்கு, பரவாயில்லை. ஒரு இருபத்தஞ்சி முப்பது கச்சான் விழுந்துருக்கு ஒரு மரத்தில். அதோட அங்கால வந்து அம்மா ஹச்சான் ஆஞ்சி கொண்டிருக்கிறான். இந்தியாவில் வந்து சோழன் போட்டிருக்கு, ஓரளவுக்கு வளர்ந்து வந்து கொண்டிருக்கு. இன்னும் பொத்தி வரையில, பூத்து தான் பொத்தி வரும். பூக்குறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் கிடக்கணுமா? ஒரு மாதம் இல்லையா?
ஒரு பதினஞ்சு இருபது நாள் எனக்கு
அங்கால மாடு வந்து இப்போ மேய்ஞ்சி கொண்டிருக்கு. இந்தியாவில் ஒரு மாடு பார்த்து கொண்டு நிற்குது. அந்த மாடு மேயறத இந்த மாடு பார்த்து கொண்டு நிற்குது. கச்சான் குழி அள்ளி போட்டால் சாப்பிடும். பா என்ன ஆ பசிக்குதா உனக்கு? அம்மா கச்சான் ஆயிரம் கச்சான் கூட வந்து போடுவான்னு இல்லை. அதை விட இஞ்சால நெல்லெல்லாம் பட்டி வயலுக்கு நெருப்பு வச்சு விட்டுருக்கு திருப்பி விடுறதுக்கு. யானை வாழை ஒன்று குலா போட்டிருக்கு. என்ன முத்த கிடாது, கொஞ்சம் முத்தணும் இன்னும். அதுக்கு தடி கொடுத்து விட்டுருக்கிறார் அப்பா விழாமல். அதை விட முக்கியமானது ஒன்று பாருங்க, இந்த வெங்காய தோட்டத்துக்குள்ளே வந்து செவ்வந்தி போட்டு விட்டுருக்கு. இந்த செவ்வந்தியை பார்த்தீங்கன்னா கூடுதலாக எல்லாற்ற தோட்டத்திலே நிற்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைச்சி கொள்கிற ஒரு பூமரம் தான் இது. அந்த மஞ்சள் பூண்டபடியாக அந்த பூச்சியால் தத்தியால் ஒன்றும் அந்த தோட்டத்துக்குள்ளே வராது பெருசு. அதை விட இந்த செவ்வந்தி வந்து ஒரு வாசம்.
அதுவும் வந்து ஒரே ஒரே மரம் தான் நிற்கிது வெங்காய தோட்டத்துக்குள்ளே. அப்படியே இஞ்சால பாருங்க, இப்போ அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்கு. அதை விட இப்போ எங்களுக்கு பொழுது கொட்டு கொண்டு வர நேரம். அங்கால வந்து கச்சான் தரைக்க கோழியெல்லாம் மேய்ஞ்சி கொண்டு நிற்கும். கோழிகளுக்கு இப்போ சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ கச்சான் பூக்கிறபடியாக போய் கச்சான் பூவையை கொத்தி கொத்தி சாப்பிட்டு கொண்டு நிற்கணும்.
இப்போ அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். என்ன கன நேரம் தானே விட்டு நாங்கள் அவியறதுக்கு. அவிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் ஒரு கத்துறாந்து அவிஞ்சிட்டு எப்படி இருக்கு.
ம் எள்ளுருண்டை மாதிரி இருக்கு இப்போ.
அப்போ இறக்குவான். ஆலங்காய் புட்டு ரெடி.
அப்போ நீ சாப்பிடுவோம்.
ம் பிளேண்டியோட சாப்பிடுவோம் என்ன.
ம்
இப்போ ஆலங்காய் புட்டெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். இனி எப்படி இருக்கண்டு ஒரு பிளேண்டி மாதிரி சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ எங்களுக்கு பொழுது ஓட்டு கொண்டு வருது. அதோட வந்து ஆலங்காய் புட்டுன்னு ரெடி, சாப்பிடுவோம்.
அங்கால பிளேண்டியும் ரெடி.
ம் அதை விட ஆலங்காய் புட்டு வந்து பாருங்க, அப்படி நல்லா அவிஞ்சிருக்குங்க.
ஓ மேன
ம் நல்ல வாசமாக இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது, தட்டமாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல எப்படி இருக்குமெண்டு. அதோட உளுத்தமாக போட்டല്ലോ, நல்ல சுவையாகவும் இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குது.
உங்களோட முதல் முதல் அனுபவமா இருக்குமென்னு நினைக்கிறேன் இது.
ம் பிளேண்டுக்கு தரமாக தான் இருக்குது. அந்த சின்ன பிள்ளைகள் வந்து அந்த உளுத்தமாக குழச்சி கொடுத்தா சாப்பிடாத ஆக்களுக்கெல்லாம் வந்து எப்படி செய்து கொடுத்தா சின்ன பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடணும்.
ம்
சின்ன பிள்ளைகள் மட்டுமில்லை, பெரிய ஆக்களும் தான்.
ஸ்கூல் கொண்டு போறதுக்கெல்லாம் சுகமா வைக்க ஒரு குட்டி டிப்பனுக்கா போட்டு விட்டா
அதை விட குட்டி டிப்பன் இல்லை, ஒரு அஞ்சாறு உண்டை மேல் பக்கம் போட்டு விட்டா போக போக சாப்பிட்டு கொண்டு போகலாம்.
அதுவும் சரிதான்.
மற்றது வந்து கன நேரம் பிடிக்காது.
ஓ கொஞ்ச நேரம் தான்,
ம் நல்லா இருக்குது, நல்லா அவிஞ்சிருக்கு.
ஈஸியான ஒரு சாப்பாடு.
உங்களுக்கு பெரிய உருண்டையாக தேவை வேண்டாம் பெருசாக பிடிக்கலாம், சின்னதாக தேவை வேண்டாம் சின்னதாக பிடிக்கலாம்.
ஓ ம்
உங்களை அளவுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி கொள்ளலாம்.
இப்போ பொழுது போட்டு கொண்டு வர வழியா நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம் என்ன.
ஓ
மீண்டும் அடுத்த நாளில் சந்திப்போம்.
நன்றி. பாய் பாய்.
பாய் பாய். அதை விட நீங்கள் மறக்காமல் இந்த ஆலங்காய் புட்டு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்காண்டு. போயிட்டு வரோம். பாய் பாய்.